என் பேர் சந்தோஷம், எங்க பையன் பேர் சரத்குமார். அவன் மாநாட்டுக்கு போறேன்னு சொன்னா போகாதப்பா அப்படின்னா, இல்லம்மா திருச்சியில எனக்கு ஒரு இன்டர்வியூ, நான் போயிட்டு வரேம்மா அப்படின்ட்டு போனான். போனதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை, போயிட்டு பார்த்துட்டு வரட்டும் நல்லபடியா அப்படின்னு போன் மேல போன் அடிச்சா, இல்லம்மா நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டியா சாப்பிட்டியா எப்படிப்பா இருக்கேன்னா, நல்லா இருக்கம்மா நான் வரேன், இல்லையே பார்த்து வாடா, ரெண்டு பசங்க செத்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க, நியூஸ்ல போட்டுருக்காங்கடா அப்படின்னா, இல்லம்மா நான்லாம் பத்திரமா இருக்கேன்னு சொன்னான். உங்க பையன் ஸ்டேஜில் ஏறி பா விஜயை பார்க்க பா எங்க பையன் ஆர்வமா போயிருக்கான். போன பையனை தூக்கி வீசி இருக்காப்ல. வீசுனதும் உடனே டக்குன்னு கம்பியை பிடிச்சி தொங்கலாடிட்டு இருக்கான். அவன் தொங்கலாடலன்னா அவன் உயிர் போயிருக்குமா கை கால் ஒடியுமோ தெரியாது. ஒரு ஆசையா தானே அவன் போறான். சரி கூட ஒதுக்கி விடலாம், இல்ல ஓரமா போப்பா அப்படின்னு த தள்ளி விடலாம், த பொறுமையா இந்தாண்ட தள்ளி விடலாம், பொறுமையா இது பண்ணி தூக்கி அந்த மாதிரி வீசுனா கை கால் ஒடிஞ்சிருந்து, இல்லை என் புள்ள போயிருந்தா யாரு உயிருக்கு ஆஹ் யாரு என் புள்ள யாரு எனக்கு தரது? இது மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப உயிரே போ போயிடுச்சுன்னா யாரு என்ன பண்ண முடியும்? அவங்க தாய் அந்த பையன் செய்யறத நீங்க செய்வீங்களா? நான் அண்ணனா இருக்கேன், நான் மாமனுக்கு மாமனா இருக்கேன், தாய் மாமனா இருக்காங்கன்னு விஜய் சொல்றாப்புல. தாய் மாமனா எத்தனை பேத்துக்கு நீ என்ன செய்ய முடியும்? உலகத்திலேயே நீ செய்ய முடியுமா? அடுத்த கட்சிக்காரங்கள குத்தம் சொல்லாத, நீ என்ன செய்யணுமோ செய்யி. கட்சிக்கு வரங்காட்டியுமே நீ செய்ய, உன்னோட செய்ய முடிஞ்சதை செய்யி. நாலு பேர் தூக்கி போடுங்கிறான், நீ தூக்கி வீசுறீங்க, அதை வீசுறல்ல போறீங்கல்ல, அப்பா வீசாத அப்படின்னு நீ சொல்லு விஜய் சொல்லு. நீனு உன் ரசிகர் தானே, அங்க வந்தவனுக்கே நீ பாதுகாப்பு கொடுக்கல, எப்படி நாட்டு மக்களை நீ நல்லபடியா நீ பாத்துக்க போற? நீ ஆட்சிக்கு வந்து என்ன நீ நல்லதை செய்ய போற? நீனு செய்யி. இப்போ வந்திருக்கோம் பூரா.
ஒரு போட்டோ செல்ஃபி வச்சிருப்பாப்ல, அதை காமி தம்பி போதும் எனக்கு, நீ தரக்கூட வேணாம்.
இவன் போனே இங்க இல்லைங்க. இவன் போனுக்கு மேல இடத்துல இருந்து போன் பண்ணி சரத்து எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு போன் வருது.
ஆ ஆ
சத்தியமா இது என் போனு, என்னுடைய போன் தான் இங்க இருக்கு.
இல்ல அந்த பையனுக்கு போன் அடிச்சேன், தம்பியோட நம்பர் தான் பெட்டிஷன்ல எழுதிருக்கீங்க.
நிக்கிறா யாரு இது?
எதை மன்னா?
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க இங்க?
Stalin uncle, what uncle is very wrong uncle.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle is very very wrong uncle is very very wrong. ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst.
பயம். அத கொடுத்தது யாரு? நாங்க.